ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு
இந்த வீடியோவில் ஆறுமுகம் கொண்ட நம் முருகப்பெருமானை நம்ம வீட்டுக்கு வரவழைக்கக்கூடிய ஒரு ரகசியமான வழிபாட்டு முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் கடவுள் அப்படின்னு போற்றப்பெறுகிற நம்மளுடைய முருகப்பெருமானோட யுகமாகவே மாறிக்கிட்டு வருது. எங்கு பார்த்தாலும் முருகமயம், முருக யுகம் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமான் வந்து தமிழ் கடவுள் அப்படின்னு நான் முன்னாடியே சொன்னேன். அப்போ தமிழ் கடவுளுக்கு என்ன பிடிக்கும்? தமிழ் தான் பிடிக்கும். தமிழில் என்ன பிடிக்கும்? தமிழில் பாடல் தான் பிடிக்கும். யார் பாடனா பிடிக்கும்? பக்தர்கள் பாடனா பிடிக்கும். பக்தர்கள் மனமுருகி தமிழால் பாட்டு பாடும்போது முருகன் எங்கே இருந்தாலும் ஓடோடி வந்து அருள் புரிய வந்துடுவார். முருகன் மட்டும் வரமாட்டார். முருகன் வர்றதுக்கு முன்னாடி அவருடைய வேல் வரும், அவருடைய மயில் வரும், அவருடைய சேவல் வரும். ஆறு முகமும் வந்து பனிரெண்டு கைகளும் நம்மை தாங்கி தழுவ அணைத்து கொண்டு நம்மளுடைய குறைகளையும் நம்மளுடைய கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பார். முருகன் வழிபாடு அப்படின்னாலே ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. பெருசாக அவர் ஒன்றுமே எதிர்பார்க்க மாட்டார். பக்தர்கள் அவரை உள்ள முருகி மனமுருகி உண்மையான அன்போடு இருந்தாலே போதுங்க. முருகன் வழிபாடு எவ்வளோ எளிமையானதோ அதே மாதிரி தாங்க முருகனுக்கு நம்ம சாத்தக்கூடிய மலரும். ஒரு எளிமையாக எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ, இந்த பூக்கள் வைத்தே நம்மளுடைய முருகன் வழிபாடை நம்ம செய்யலாம். பொதுவாகவே நம்ம எந்த வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலும் முதல்ல நம்ம வந்து குலதெய்வத்தை வழிபடணும். அடுத்தது நம்மளுடைய விநாயகர் பெருமானை வழிபட்டு செஞ்சுட்டு தான் நம்மளுடைய முக்கியமான வழிபாடை துவங்கணும். அந்த வகையில் நீங்கள் இந்த வழிபாடு செய்ய போகிறதுக்கு முன்னாடியே குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க மனமுருகி. அதே மாதிரியே நம்மளுடைய பிள்ளையாரப்பனையும் வேண்டிக்கோங்க. மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்துக்கள் வழிபாடு ஃபுல்லாகவே மந்திரங்களாலும் எந்திரங்களாலும் சூழப்பட்டதுங்க. அதனால் உங்கள்கிட்ட மந்திரம் தெரிஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் எந்திரம் வச்சுருந்தாலும் சரி, வழிபாட ஆரம்பிக்கலாம். பொதுவாகவே நம்ம வாயை திறந்து இந்த பிரபஞ்சத்துக்கு கேட்குற மாதிரி வார்த்தைகளை சொல்லும்போது அந்த வார்த்தைகளுக்கு வலிமை அதிகமாகும். பொதுவாகவே மந்திரங்கள் அப்படின்னாலே அந்த மந்திரங்களுக்கே பயங்கரமான ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அதை இன்னும் நம்ம வாயால் சொல்லும்போது அது பிரபஞ்சத்தில் ஒலிக்கும்போது பல மடங்காக பெருகி அந்த வழிபாடு உடனே பூர்த்தி அடையும். நான் முன்னாடியே சொன்ன ஆறுமுக பெருமான வரவழைக்கக்கூடிய ரகசிய வழிபாடு அப்படின்னு என்ன வழிபாடு அப்படின்னா ஒரு எளிமையான பாடல் தாங்க. அந்த பாடல் எங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னா திருப்புகழில் இருக்க ஒரு பாடல் தான். அந்த பாடல் என்னன்னு பார்க்கலாம். இந்த வழிபாடை நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவையை இந்த ஆறுமுக பெருமான் கண்டிப்பாக பூர்த்தி செய்வார். பொதுவாக நம்ம வழிபாடு செய்யும்போது முழு மன நம்பிக்கையோடு செய்யணுங்க. அப்போ தான் அந்த வழிபாடு பூர்த்தி அடையும். நீங்கள் மனசில் ஏனோ தானோ இது நடக்குமோ நடக்காதோ சும்மா சொல்கிறாங்க அப்படின்னா நினச்சிட்டு செய்யக்கூடாது.
எந்த வழிபாடாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு அந்த வேலை மேலே முழு நம்பிக்கை வச்சு செய்யணும். அந்த நம்பிக்கையே அந்த வழிபாடை பூர்த்தி செஞ்சு கொடுக்கும். தொடர்ச்சியாக இந்த வழிபாட்டை ஒரு ஆறு செவ்வாய்க்கிழமை செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு அந்த வைப்ரேஷனை கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். இந்த வழிபாடு செய்கிறதுக்கு ஒரு மண் அகல் விளக்கு, பஞ்சுத்திரி, பசு நெய் எடுத்துக்கோங்க. இந்த வழிபாடு செய்யும்போது நம்மள பாட வேண்டிய பாடல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஏறுமயில் ஏறிவிளை யாடுமுகம் ஒன்றே, ஏறுமயில் ஏறிவிளை யாடுமுகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஓம் சரவண பவ. ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சு நாற்பத்தெட்டு நாள் இந்த வழிபாடை செய்யலாம். இந்த வழிபாடு செய்கிறதுக்கான நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய முடியல அப்படின்னா ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையிலும் செய்யலாம். செவ்வாய்க்கிழமையிலையும் குறிப்பாக செவ்வாய் ஹோரையில் செய்கிறது ரொம்ப நல்லது. காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு இந்த நேரத்தில் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நாலரை டு ஆறு அந்த நேரத்துலையும் இந்த வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு எந்த நேரம் வந்து வசதியாக இருக்கோ அந்த நேரத்தில் இந்த வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். Pooja related videos, healthy tips எல்லாம் நிறையா ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஒரு வாரமும் திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமையில் முருகன் பற்றின வீடியோ வந்துகிட்ருக்கும். தொடர்ச்சியாக பாருங்கள். Thank you for வாட்சிங்.